தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கர்ப்பப்பை அகற்றப்பட்ட நிலையில் இரத்தப்போக்கு ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தவறான சிகிச்சையே காரணம் என கூறி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், வணக்கம். அப்பெண்ணின் உறவினர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள்? இது தொடர்பாக மருத்துவமனை தரப்பில் ஏதேனும் விளக்கம் அளிக்கப்பட்டதா? முழு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தேனி அருகே உள்ள வாழையாத்துப்பட்டியை சேர்ந்த கார்த்திக் ஜெயலட்சுமி தம்பதியினருக்கு திருமணமாகி 4 ஆண்டுகள் ஆன நிலையில ஒரு பெண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் ஜெயலட்சுமி மீண்டும் கர்ப்பமானதை தொடர்ந்து பிரசவத்திற்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். நீர்ச்சத்து குறைவாக இருந்த காரணத்தினால ஜெயலட்சுமிக்கு சிசேரியன் மூலம் ஆண் குழந்தை பிறக்கப்பட்டது. குழந்தை பிறந்த பின்னர் ஜெயலட்சுமிக்கு தொடர் ரத்தப்போக்கு ஏற்பட்டது. கடும் ரத்தப்போக்கு காரணமாக ஜெயலட்சுமி மயக்கமடைந்த நிலையில் மருத்துவர்கள் ஜெயலட்சுமியை சோதித்து பார்த்தனர். அப்போது கர்ப்பப்பையை அகற்றினால் மட்டுமே அவரை காப்பாற்ற முடியும் என உறவினர்கள் தெரிவித்ததால் உறவினர்கள் சம்மதத்துடன் கர்ப்பப்பை அகற்றப்பட்டது. அதன் பின்னர் சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்ட ஜெயலட்சுமி தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்படுவது. இந்த நிலையில் மீண்டும் ஜெயலட்சுமிக்கு ரத்தப்போக்கு ஏற்பட்டு அது நிற்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த ஜெயலட்சுமி இன்று காலை உயிரிழந்தார். பிரசவத்திற்காக கொண்டு வரப்பட்ட பெண் ரத்த போக்கால் உயிரிழந்த சம்பவம் உறவினர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் கடந்த ஒரு வாரமாக ஜெயலட்சுமிக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை விவரங்கள், அவர் எந்த நிலையில் உள்ளார் என்பது குறித்து மருத்துவர்கள் யாரும் தகவல் தெரிவிக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. மேலும் ஜெயலட்சுமியை உறவினர்கள் யாரும் பார்க்கவும் அனுமதிக்கப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பாக ஜெயலட்சுமி உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது சம்பந்தமாக தகவல் கிடைத்ததும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. மருத்துவர்கள் அஜாக்கிரதையே காரணம் ஜெயலட்சுமிக்கு மரணத்திற்கு அப்படின்னு சொல்லி உறவினர்கள் குற்றம் சாட்டினாங்க. மேலும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் வலியுறுத்தினர். போலீசார் சமரசம் செய்தும் அதை ஏற்க மறுத்ததால் போலீசார் வலுக்கட்டாயமாக அவங்க மறியலில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தினர். அப்போது போலீசாருக்கும் மறியலில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த மறியல் போராட்டம் காரணமாக தேனி மதுரை சாலையில அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டு சாலையின் இருபுறமும் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி பாண்டியன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.